சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக சிரியாவிற்குள் புகுந்த இஸ்ரேலிய டாங்கிகள், ஈரானின் அடுத்த நகர்வு என்ன, இரண்டு புதிய நகரங்களை கைப்பற்றிய russia, திண்டாடும் ukraine, எல்லை மீறும் யுத்த நிலவரம், பாதிக்கப்பட்ட 125 நாடுகள், இந்தியா சொல்வது என்ன, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். உலக அளவில் யுத்தங்களும் கிளர்ச்சிகளும் அனர்த்தங்களும் எல்லை மீறி செல்கின்றன. அந்த வகையில் தற்போது israel, ஈரான், russia, Ukraine போர் நிலவரங்களையும் தாண்டி சிரியாவின் கிளர்ச்சியாளர்களின் படையெடுப்பு அதிகளவு பேசுபொருளாகியுள்ளது. அந்த வகையில் கிளர்ச்சியாளர்கள் சிரியாவின் முக்கிய பகுதிகளை தம்பசம் பிடித்துவிட்டனர். சிரியா அதிபர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் சிரிய மண்ணில் தனது இராணுவ இருப்பை வலுப்படுத்துவதாக israel முன்னர் தெரிவித்திருந்தது. அதன்படி israel இதனை கூறி சிறிது நேரத்திலேயே இஸ்ரேலிய டாங்கிகள் சிரியா நாட்டிற்குள் புகுந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. 1974க்கு பிறகு முதல் முறையாக சிரியாவுடனான எல்லை வேலியை கடந்ததாக கூறப்படுகிறது. நடந்து வரும் யுத்தங்களுக்கு மத்தியில் யாரும் எதிர்பார்க்காத israel இராணுவத்தின் செயல் அனைவரினையும் சிந்திக்க வைத்திருக்கிறது. மேலும் இஸ்ரேலுக்கும் சிரியாவிற்கும் இடையிலான இடையக பகுதிக்கு இராணுவத்தை அனுப்புவது ஒரு தற்காலிக நடவடிக்கை என்று இஸ்ரேலிய இராணுவம் கூறுகிறது. ஆனால் முன்னேற்றங்களை பொறுத்து அது நீண்ட காலம் அங்கேயே தங்கியிருக்கலாம். IDF colon குன்றுகளில் அதிக எச்சரிக்கையுடன் உள்ளது. மேலும் இன்று அதிகாலை இஸ்ரேலுக்கும் சிரியாவிற்கும் இடையிலான இடையக மண்டலத்தில் முன்னோக்கி பாதுகாப்புகளை நிலைநிறுத்தியது. சிரியாவில் விடயங்கள் தெளிவாகும் வரை அங்கேயே இருப்போம் என்று israel ராணுவம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு மண்டலத்துடன் பணிபுரியும் ஐக்கிய நாடுகளின் UNDOF உடன் ஒருங்கிணைத்து இந்த ராணுவ விடயம் மேற்கொள்ளப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு சிரியாவில் உள்ள கிளர்ச்சி படைகளுக்கு பாதுகாப்பு மண்டலத்தை நெருங்க வேண்டாம் என israel எச்சரிக்கை விடுத்துள்ளது. IDF சிரியாவின் முன்னேற்றங்களை பற்றி அவதானிப்பதாக கூறப்படுகிறது. மேலும் israel ராணுவம் சிரியாவில் ஆயுதங்களை கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் america அதிபராக அடுத்த மாதம் பதவியேற்க உள்ள ட்ரம்ப் சிரியா தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். அதாவது சிரியா குழப்பமான நிலையில் உள்ளது, அது நமது நண்பனும் அல்ல, சண்டையும் நமதல்ல, சிங்கத்தை வீழ்த்துவதற்கு எதிர்க்கட்சிகள் பெரிய அளவில் நகர்வது போல் தெரிகிறது என தெரிவித்துள்ளார். இதேவேளை சிரியாவில் நடப்பது குறித்து ஈரான் ஒரு தீவிரமான கவலை இருப்பதாகவும் ஈரானின் நகர்வினை எதிர்பார்த்து சர்வதேசம் காத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கிளர்ச்சியாளர்கள் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தை தூக்கி எறிந்து தலைநகரை கைப்பற்றிய சில மணி நேரங்களுக்கு பிறகு சிரியாவில் உள்ள தனது தூதரகத்தை ஈராக் காலி செய்து ஊழியர்களை லெபனானுக்கு மாற்றியுள்ளது என ஈராக் அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வெளியேற்றத்தின் பின்னணியில் உள்ள காரணங்கள் பகிரங்கப்படுத்தப்படவில்லை.
அடுத்து ukraine russia நிலவரத்தினை நோக்கினால் உக்ரைனுடனான போரில் ரஷ்ய படைகள் கிழக்கு எல்லை பகுதியில் முன்னேறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு உக்ரைனில் 2 கிராமங்களை தனது படைகள் கைப்பற்றியதாகவும் தொடர்ந்து நடைபெற்று வரும் மோதலில் மேலும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் வெள்ளிக்கிழமை ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டொனெட்ஸ்க் பகுதியில் உள்ள சுக்கியாலி மற்றும் புஸ்டின்ஹா ஆகிய குடியிருப்புகள் விடுவிக்கப்பட்டதாக ரஷ்ய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுக்கியாலி russia சூழ்ந்து கொள்ள முயற்சிக்கும் ஒரு மூலோபாய தொழில்துறை நகரமான குராகோவிலிருந்து தென்மேற்கே சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மறுபுறம் புஸ்டின்கா போக்ரோவ்ஸ்கின் தெற்கே அமைந்துள்ளது. ரஷ்யாவின் இந்த சமீபத்திய முன்னேற்றங்கள் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் மோதலில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புடன் வருகிறது. இரு தரப்புகளும் அதிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பயன்படுத்தி வருகின்றன. ukraine, america மற்றும் பிரித்தானியா வழங்கிய தொலைநோக்கு ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்ய பகுதிகளை இலக்காக கொண்டுள்ளது. இதற்கு பதிலடியாக russia உக்ரைனில் சோதனை ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஏவியுள்ளது. இதற்கிடையில் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரின் தொடர்ச்சியை விட தற்போது பேச்சுவார்த்தைகளின் யதார்த்தத்தை நோக்கிய ராஜதந்திர நகர்வுகள் இடம்பெற்று வருவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். Qatar நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது பின் அப்துல் ரஹ்மானின் அழைப்பின் பேரில் அவர் தோஹா மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், உக்ரைனுக்கு சென்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் ஜெலன்ஸ்கி பேசுவது, அதேபோல் ரஷ்யாவுக்கு ஜெலன்ஸ்கி விஜயம் மேற்கொள்வது போன்ற விடயங்களே இருதரப்பு மோதல்களை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த வழியாகும். வெளிப்படையாக செய்திகளை எடுத்துச் செல்வது சிறந்த நட்புறவை இரு நாடுகளுக்கும் ஏற்படுத்தும். இவ்வாறான பொது விடயங்களை கண்டுபிடிக்கவும் அதற்கான வழிகளை உருவாக்கவும் இந்தியா முயற்சிக்கின்றது. இந்த போரினால் தாக்கம் செலுத்திய எரிபொருள் விலை, உணவு விலை, பணவீக்கம், உரச்செலவுகள் போன்றன 125 நாடுகளை பாதித்துள்ளன. மேலும் ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் சொந்த நலன்கள் உள்ளன. அவர்கள் சிலவற்றிற்கு சர்வதேசத்துடன் உடன்படுகிறார்கள், சிலவற்றிலிருந்து விலகிக் கொள்கின்றனர் என்றார். அடுத்து காசா israel யுத்தம் ஆரம்பித்ததில் இருந்து ஐக்கிய அரபு அமீரகம் அப்பாவி பலஸ்தீன மக்களுக்கு தனது ஆதரவினை வழங்கி வருகிறது. இந்நிலையில் காசாவில் உள்ள பலஸ்தீன மக்களுக்கு தனது ஆதரவை அளித்து வரும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு அரபு நாடாளுமன்றம் பாராட்டியுள்ளது. அதே நேரத்தில் israel அரசால் நடத்தப்படும் இடைவிடாத போரினால் ஏற்பட்ட மோசமான துன்பங்கள் மற்றும் துயர நிலைமைக்கு நிரந்தரமாக தீர்வு காணப்பட்டதாக அரபு பார்லிமன்றத்தின் சபாநாயகர் முகமது அஹ்மத் அல் ஜமாஹி கூறியுள்ளார். இதுகுறித்து சபாநாயகர் கூறுகையில், அனைத்து மட்டங்களிலும் அரசியல் மற்றும் மனிதாபிமான அடிப்படையில் பலஸ்தீனத்தை ஆதரிப்பதற்கு ஐக்கிய அரபு அமீரகம் உறுதியான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. மேலும் பலஸ்தீன மக்களின் தொடர்ச்சியான துன்பங்களை போக்குவதற்கு ஆதரவளிக்கும் நாடுகளில் ஐக்கிய அரபு அமீரகம் முதன்மையாக உள்ளது. அதன் மூலம் ஐக்கிய அரபு அமீரகம் தனது பலஸ்தீன சகோதர சகோதரிகளுக்கு மரியாதை செலுத்துவது ஒரு தார்மீக மற்றும் மனிதாபிமான கடமையாகும் என்று அல் யமாஹி கூறியுள்ளார். இதற்கிடையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசாவில் பிணை கைதிகளின் குடும்பத்தினரை இன்று சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான குடும்பங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பணைய கைதிகள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள் மன்றத்தின் கைதிகளின் உறவினர்களை சந்திக்காமல் நெதன்யாகுவின் போரை கையாள்வதற்கு கணிசமாக ஆதரவாக இருந்த பணைய கைதிகளின் சிறுபான்மையினரை பிரதிநிதித்துவப்படுத்தும் டிக்வா மன்றத்தின் உறுப்பினர்களையே பிரதமர் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.